முஸ்லிம்கள் படக்கூடிய பிரச்சனைகள் அவர்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சிரமங்கள் பசியால் வாழக்கூடிய மனிதர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தண்ணீர் கிடைக்காமல் தாகத்திலே கடல் நீரை குடிக்கக்கூடிய மக்கள் இன்று பலஸ்தீனிலே உண்டு பசியால் புல்லை விலங்கிடங்களுடைய கழிவை சாப்பிடக்கூடிய மக்களாக இன்று பலஸ்தீன் மக்கள் பசியால் தாகத்தால் வாடுகிறார்கள் மனைவி இல்லை குழந்தைகள் இல்லை கணவன் இல்லை உறவுகள் இல்லை ஒரு கடைக்கு சென்று திரும்பி வந்த பெண்ணுக்கு குடும்பம் முழுக்க மண்ணில் புதைந்திருக்கிறது அவர்களுக்கு உணவுக்கு வாய்ப்பில்லை தண்ணீருக்கு வாய்ப்பில்லை ஒதுங்குமிடத்திற்கு வாய்ப்பில்லை பாதுகாப்பிற்கு வாய்ப்பில்லை அவர்கள் தொழுவதற்கு மஸ்ஜிதுகள் இல்லை பலஸ்தீனில் இந்த சோதனைகளுக்கு முன்னால் எல்லாம் என்னையும் உங்களையும் நிறுத்தி பாருங்கள் நம் சோதனைகள் எல்லாம் ஏமாத்திருக்கோம் என்ன அளவு சோதனைகளை சந்திக்கிறோம் இப்படி மனித இனத்தில் அல்லாஹ் அவன் நாடியவர்களை அவன் நாடிய அளவு சோதனைகளை கொடுத்து நெருக்கிக் கொண்டே இருப்பான் இந்த சோதனையில் இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் குரானும் சுண்ணாவும் சொல்லக்கூடிய மருந்துகள் என்ன தெரியுமா முதலாவது மருந்து எடுத்துக்கொள்வோம் அல் இமானுபில் பதறி ஹைரிஹி வசர்வே நன்மையாயினும் தீயதாயினும் எதுவாயினும் என் இறைவனின் புறத்திலிருந்துதான் என்னை வந்தடைகிறது அவன் இந்த சோதனை வருவதற்கு முன்னதாகவே அந்த விதியை நிர்ணயித்திருக்கிறான் அதை அறிந்திருக்கிறான் அந்த சோதனை எனக்கு வருகிறது இதன் மூலமாக இறைவன் என்னை சுத்தப்படுத்த உயர்த்த நாடுகிறான் அல்லது என்னை நான் செய்யும் பாவங்களால் தண்டிக்க நாடுகிறான் இதை பின்னால் விளக்குகிறேன் ஆனால் ஒரு மின் சோதனைகள் வரும்போது அவனுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய முதல் அம்சம் இதை என் இறைவன் அறிந்திருக்கிறான் இந்த உலகத்தில் இருந்து ஒரு மரம் அந்த மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழ முடியாது என் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் கல்வி இல்லாமல் இதை அறிந்த இறைவன் என் அறியாமல் இருப்பானா எனக்கு வரக்கூடிய நோயை செல்வ இழப்பை கஷ்டங்களை சிரமங்களை பிரிவை என் இறைவன் அறியாமல் இருப்பானா அல்லது நாம் இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் என்னுடைய சமூகம் படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை சோதனைகளை அந்த இரத்தங்களை அந்த உயிரிழப்புகளை அந்த பிரிவுகளை அந்த ஓலங்களை இறைவன் அறியாமல் இருப்பானா இறைவன் அனைத்தையும் அறிந்திருக்கிறான் அவனுக்கு என்று ஒரு நியதி இருக்கிறது ஒரு வழிமுறை இருக்கிறது இந்த சமூகத்தை இந்த சமூகத்திற்கு அவன் பாவங்களின் காரணமாக தண்டனைகளை கொடுப்பதற்கும் அல் நன்மை தீமை அனைத்தும் இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது அவன் நாடியதால் தான் இது என்னை வந்தடைந்திருக்கிறது என்பதை முதலில் ஒரு முக்மின் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இரண்டாவது மருந்து இறை நினைவை உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும் இறைவனை உள்ளம் நினைக்க தயாராக வேண்டும் உள்ளத்தின் நோய்க்கு மிகப்பெரிய மருந்து உள்ளத்தின் நிம்மதியை அல்லா விக்கிரில் வைத்திருக்கிறான் அவனுடைய நினைவில் வைத்திருக்கிறான் ரப்பை ஒருவன் சோதனையில் நினைத்தால் என்னை நினையுங்கள் ரப்பு சொல்லுகிறான் உங்களை படைத்தவன் சொல்கிறான் உங்களை பரிபாலிப்பவன் சொல்கிறான் அது கூறுக்கும் உங்களை நான் நினைக்கிறேன் அல்லாஹ் நினைத்து விட்டால் உங்களை உங்களுடைய சோதனைகள் எல்லாம் எம்மாத்திரம் அவனுக்கு நீக்குவதற்கு உங்கள் நோயில் இறைவன் உங்களை நினைத்து விட்டால் அவனை வேறு யார் உங்களுக்கு மருந்தை கொடுத்து அந்த நோயை நீக்க முடியும் செல்வ இழப்பை நீக்க முடியும் பிரிவுடைய கவலைகளை நீக்க முடியும் வாழ்வின் பிரச்சனைகளை நீக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லா அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அது போன்றே நானும் அவனை நினைக்கிறேன் அவன் என்னை நினைத்தால் நான் அவனோடு இருந்து விடுகிறேன் அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் என் அவனை தனிமையில் நினைக்கிறேன் அவன் ஒரு கூட்டத்தில் என்னை நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன் என் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அலைகுவ செல்லும் அல்லாஹ் கூறுவதாக சொன்னார்கள் அவன் தனிமையில் என் அவன் நினைத்தால் என்னை நான் அவனை தனிமையில் நினைக்கிறேன் என்னை நினைத்தால் நான் அவனோடுதான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் கவலை அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் பிரச்சனைகள் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் ஏன் சிரமங்கள் அல்லாவை நேசிக்கக்கூடிய அடியார்களுக்கு அவர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள் அவர்கள் பயம் கொள்ள மாட்டார்கள் அவர்களுடைய உள்ளம் அல்லாவின் நினைவால் நிரம்பி இருக்கும்போது இறைவன் கொடுத்த கவலை இறைவன் கொடுத்த சோதனை அவன் எனக்கு ஒன்றை நாடுகிறான் இதில் நான் நலவை முயற்சி செய்து முன்னேறுகிறேன் என்ன சோதனையாயினும் அவன் எனக்கு நீக்குவான் என்ற நம்பிக்கையில் ஒரு முன் முன்னேறுவான் ஒரு பாவி இறைவனை குறை கூறி பின்னால் வந்து விடுவான் இறைவனை மறந்து பின்னால் சென்று விடுவான் இறைவனை ஏசி அல்லது சபித்து நீ எல்லாம் இறைவனா என்று சோதனையில் அவனை தூற்றி விட்டு பின்னால் வந்து விடுவான் ஒரு முக்மின் அவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதற்கு தயாராகுவான் மூன்றாவது துஆ அவனை அழைக்க வேண்டும் நினைத்த இறைவனை அழைக்க வேண்டும் அழைப்பதுதான் சோதனைகளை நீக்கும் கரம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாஹுவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பது தான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி யூனு அழைத்தார்கள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளில் இருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத சுனாக பிரார்த்தனையை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையிலிருந்து நீக்குவான் ல இல ஹ இல்ல அந்த சுப்யான வணக்கத்திற்கு ஒரு இறைவனை உன்னைத் தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இனி கும்தும் அவ்வாளுமீன் அநீதம் செய்பவன் யா அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்க யா அல்லாஹ் என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் யா அல்லாஹ் أبي يونس عليه تار الله من كذا أبي موسى عليه تارك الله من كذا نبي إبراهيم عليه تارك الله من نبي داود ليست تارك الله من كن نوح عليه تارك الله من كنان زكريا علي ترك الله من كنان أبي أيوب لا تارك الله من محمد رسول الله صلى الله عليه وسلم عليه تاركل الله من كذا نام ليتم نام كيتوم நாம் முறையிட்டோமா யா ல்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கு அல்லா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ இந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் அல்லா என் கவலையை நீக்கி என்று கேட்டிருக்கிறோமா